22/10/2025 இன்று பிறந்தநாள் காணும் சின்னசேலத்தை சார்ந்த மரியாதைக்குரிய பெற்றோர் சகோதரர் திரு.R. சிலம்பரசன், திருமதி கனிமொழி அவர்களின் அன்பு மகன் SK. சஷ்வந்த் அவர்களின் 8வது பிறந்த நாளை முன்னிட்டு நேற்று 21/10/2025 இரவு உணவு வழங்கினார்கள். செல்வன் SK. சஷ்வந்த் மற்றும் குடும்பத்தினர் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். வாழ்த்தி மகிழும் தாத்தா ராஜேந்திரன், வெள்ளதுரை, பாட்டி தமிழரசி, அன்னப்பட்டு, சித்தப்பா R. Vijay, D. கதிர், தங்கை SK. நிதன்யா, குடும்பத்தினர் மற்றும் அன்பின் வம்சம் அறக்கட்டளை குழு. உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சஸ்வந்த் 8வது பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். அவர்கள் நீடோடு வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம். அவங்க குடும்பம் மேன்மேலும் வளர்ச்சி அடைய வேண்டும் என்றும் எங்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். இன்று அவர்கள் எங்களுக்கு உணவு கொடுத்ததற்கு மிக்க நன்றி. இப்படிக்கு அன்பின் வம்சம் அறக்கட்டளை.
சஸ்வந்தின் பிறந்த நாளை முன்னிட்டு இந்த ஆசிரமத்தில் உள்ள முதியோருக்கு ஆகாரம் தந்து மகிழ வைத்த அந்த குடும்பத்திற்கு மிக்க நன்றி. சஸ்வந்தின் குடும்பம் இன்னும் இருக்க இருக்க முன்னேறவும் நல்ல நிலையில் வரவும் நாங்கள் தேவனை பிரார்த்திக்கிறோம். மிக்க நன்றி, நன்றி, நன்றி.
22/10/2025 அன்று 8வது பிறந்தநாள் கொண்டாடும் திரு சிலம்பரசன் சார், திருமதி கனிமொழி மேம் இவர்களின் மகன் சஷ்வந்த்விற்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். பிறந்த நாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு இன்று இரவு உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.